வாங்க, நாம் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, அது சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் கருணைக்கிழங்கு. அந்த சேப்பங்கிழங்கு கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். சாம்பார் ரோஸ்ட்டுலாம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இலை பழுத்து சருகாகி வந்தாலே வந்து இதில் கிழங்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த கிழங்கோட செடியெல்லாம் வந்து கொஞ்சம் சருகாக காய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கிழங்கு முத்திருச்சுன்னு நம்ம இன்றைக்கி கிழங்கு அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். பாருங்கள், நான் ஒரு இரும்பு சின்ன கை கடப்பாரை வச்சுருக்கேன். அதால் தான் கொஞ்சம் மண்ணை க இது பண்ணி விட்டுட்டு செடியை பிடுங்கினா பாருங்கள், இந்த செடியில் இவ்வளோ கிழங்கு இருக்குது ஒரு தூரில். இன்னும் அடியில் கொஞ்சம் இருந்தாலும் இருக்கலாம், ஏன்னா வேர் உடஞ்சி வந்திருக்கு, அதனால் அடியில் இருக்கும். பாருங்கள், ஏதோ அடியில் கூட இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு செடி இருக்குதுங்க. ரெண்டுலேயுமே இலை பழுத்துருச்சு. அதனால் நாம் ஒன் பை ஒன் அது ரெண்டையும் தோண்டி எடுத்துடலாம். ஆனால் இதில் இன்னும் கிழங்கு இருக்கான்னு பார்க்கணும். உள்ள ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த கிழங்கு நமக்கு அந்த மண் வந்து களிமண்ணும் மணலும் கலந்து இருந்ததுன்னா அது வளர்கிறதுக்கு நிலம் தளர்வாக இருக்கும். தண்ணி ரொம்ப தேவைன்னு இல்லை. அதே சமயம் தண்ணி நின்னாலும் பரவாயில்ல, இதில் இது வந்துடும். இந்த வயல் வரப்பு அது மாதிரி இடத்துலலாம் வரும் நல்லா. நம்ம கடையில் வாங்குகிறோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதை கொஞ்சம் நல்லா காய வச்சா அதில் முளை வந்துடும். அதையே நட்டு இது மாதிரி நம்ம பயிர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு, இது பிடிக்கருணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழங்கு நட்டு வச்சோம். அதுவும் வந்து கொஞ்சம் இலை ஒரு சைடு பழுத்து வருது, ஒரு சைடு பச்சையாக இருக்குது. அதனால் நம்ம அதுக்குள்ளே கிழங்கு முத்தி இருக்கலாம் அப்படின்னு ஒரு நினப்பு. ஆனால் இது வந்து தூர் ரொம்ப நல்லா ஆழமாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். சரியாக வரமாட்டேங்குது. ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எதுவும் எடுக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணுறோம். இந்த செடியும் அவ்வளோதாங்க. இலை பழுத்து வந்துருச்சுன்னா உள்ளே கிழங்கு முத்திடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஓரளவு பழுத்து வந்திருக்கு, ஒரு கிளை பழுத்து வந்திருக்கு, ஒரு கிளை பழுக்காமல் இருக்குது. ஆனாலும் நம்ம கிழங்கு இருந்தால் எடுத்துடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறோம். மண் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இழுத்து உடைக்கலான்னு பார்த்தா செடி உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். அடியில் ஓரளவு கிழங்கு பெருசாக இருக்கும் போல், அதனால் வரமாட்டேங்குது. இதுக்கு வந்து மண்ணை நல்லா அகலமாக தோண்டி கொஞ்சம் குழியை அகலம் பண்ணிவிட்டு கிழங்க முழுசாக எடுத்தால் தான் வந்து கிழங்கு உடையாமல் வரும். நம்ம அது மாதிரி கடப்பாறையெல்லாம் குத்துனா கிழங்கு குத்துப்பட்டு காயமாயிடும். அதனால் நம்ம இதை ஓரளவு ட்ரை பண்ணி பார்த்தோம், இது வர மாதிரி இல்லை. ஸோ இதை வந்து வேறு யாராவது ஆள் வச்சு தான் இந்த கிழங்கை தோண்டி எடுக்கணும். அது மாதிரி எடுத்ததுக்கப்புறமா நான் அந்த கிழங்கு எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் போடுறேன். அதனால் இன்றைக்கி இந்த கிழங்கை இப்படியே விட்டு விட்டுறேன். நான் ஆள் வச்சு தான் எடுக்கணும் அதை.
இப்போது அந்த சின்ன கிழங்குல மட்டும் பாருங்கள், நம்ம கிழங்கு எடுத்தாச்சு. ரெண்டு செடியிலையும் எடுத்துட்டோம். அது ஓரளவு கிழங்கு வந்திருக்கு. இப்போ இந்த கருணக்கிழங்கு செடிக்கு நம்ம திருப்பி மண்ணை அணைச்சி வச்சிடலாம். அது யாராவது வந்து அவங்க தோண்டி எடுத்தால் தான் உண்டு. பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் கிழங்கு. ஆனால் இலையெல்லாம் பாருங்கள் நல்லா பழுத்து வருது. ஓரளவு முத்தி இருக்கும் கிழங்கு. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ எடுத்த கிழங்க பார்ப்போம். பாருங்கள், சேப்பங்கிழங்கு இவ்வளோ இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இதை சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம். நன்றி.